Hi friends, cook with கோமாளியில் குக்கா வந்தவங்க தான் பவித்ரா. அண்ட் அந்த ஷோ மூலமாக மிக பிரபலமானாங்க. அண்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் நிறைய பட வாய்ப்புகளும் வந்தது. ஆனால் இப்போ சமீப காலமாக எந்த ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸும் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்களோட ஃப்ரெண்டு குழந்தைய பார்க்க போனப்ப அவங்களோட ஃபேஸ் பார்த்து அவங்களோட ஃபேன்ஸ் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இன்னும் இவங்க சடனாக இவ்வளோ ஒல்லி ஆகிட்டாங்க அண்ட் அவங்க ஃபேஸ் ஆல்சோ ரொம்பவே சுருங்கி போச்சு, அவங்களுக்கு என்ன விதமான டிசீஸ் வந்திருக்கு, சீக்கிரமே அதை பற்றி அவங்க சொல்லணும், அவங்க சீக்கிரமே க்யூர் ஆகணும் அப்படின்னு ஃபேன்ஸ் இதை சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து பவித்ரா அவர்கள் அவங்களோட கமெண்ட் பேஜில் சொல்லியிருக்காங்க, எனக்கு ஃபீவருங்க, வேற எதுவுமே இல்லை, அந்த சிக்கால தான் எனக்கு இப்படி இருக்கு, சீக்கிரமே நான் க்யூர் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டுறாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்ததும் தான் அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் நிம்மதியானாங்க. ஏன்னா அவங்க குக் வித் கோமாளியில் இருக்கும்போதும் சரி அதுக்கப்புறமும் சரி சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. சோஷியல் மீடியால நிறைய ரீல்ஸ் பண்றது அண்ட் நிறைய பேர் ஹெல்ப் பண்றது அப்படின்னு ரொம்பவே ஆக்டிவ் பர்சனா இருந்தாங்க. பட் சடனா அவங்க எந்தவித ஆக்டிவிட்டிஸும் இல்லாத பார்த்து அவங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் சீக்கிரமே அவங்க கம்பேக் கொடுக்கணும். அது குக் வித் கோமாளியா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா விஜய் டிவியில் ஏதாவது ஆங்கரிங் ஷோவா இருக்கட்டும், இல்லை சின்ன திரையில நடிக்கணும், பெரிய திரையில நடிக்கணும், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சீக்கிரமே அவங்க கம்பேக் கொடுத்து நல்ல நிலைமைக்கு வரணும் இப்படின்றது அவங்க ஃபேன்ஸோட எதிர்பார்ப்புகள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பவித்ரா பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.